Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சொந்த வீட்டுல சுக்கிரனுங்க, அவருடைய சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் வந்திருக்கார். அப்ப பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறாருன்னு பார்க்கணும். ஏன்னா சுக்கிர பகவான் வந்துட்டாவே யோகமான கிரகம், திடீர்னு யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல கொடுக்கும். எல்லாரும் பாருங்க, ஜாதகத்துல வந்தவொடனே சுக்கிர தசை வந்து சுக்கிர புத்தி வந்தா உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க பாருங்க. ஏன்னா திடீர் ராஜ யோக கிரகம் சுக்கிர பகவான். ஏன் ராஜயோகம்னு சொல்றேன்? ராஜ கிரகமான சூரியோட சேர்ந்து சுக்கிர பகவான் உட்கார்ந்திருக்காரு. அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன, நிறைய பேருக்கு வாழ்க்கையை மாத்தக்கூடிய பெயர்ச்சியாக இருக்கும். இப்ப சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, நாலு கிரகம் இணையுது பாருங்க. அதாவது சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான், புதன் பகவான் எல்லாமே பாருங்க. அறிவுக்குள்ள கிரகமும் இணையுது, குரு பகவான் இணைகிறாரு, சுக்கிர பகவான் இணைகிறாரு, அசுர குரு தேவகுரு ரெண்டு கிரகம் சேர்ந்து இருக்குது. அப்ப இந்த இடத்துல எல்லா கிரகமும் ஆட்சி பலமா மாறிடும். சூரியன் ஆட்சியா வந்துருவாரு, குரு ஆட்சியா வந்துருவாரு, புதன் ஆட்சியா. ஏன்னா ஆட்சி பெற்ற கிரகத்தோட அந்த கிரகம் இணையும் போது இந்த நாலு கிரகத்தோட யோகம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்ப இந்த பெயர்ச்சி எப்ப ஆகிறார் கரெக்டா பாருங்க. மே மாசம் பத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். ஆகி ஜூன் மாசம் பன்னிரெண்டாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியில இருக்கிறார். அப்ப இந்த ராசி ஃபுல்லாவே உங்களுக்கு பன்னிரெண்டு ராசிக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பார்த்தா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலா ராசி என்பர்களே, பொதுவாக துலா ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலா ராசி. இதுலயுமே துலா ராசியில பிறந்துட்டா கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் துலா ராசி என்பட்ட கண்டிப்பாக இருக்கும். கடுமையா உழைப்பாங்க. ஏன்னா உழைப்புக்கு காரகர் யாருன்னா சனி பகவான் தான். உங்களுடைய ராசியில அவர் உச்சமாகிறார். அப்போ தொழிலை பத்தி தான் இவங்களுடைய சிந்தனை எல்லாமே ஓடும். துலா ராசிக்கார்ட்ட தொழில், வேலை, உத்தியோகம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் துலா ராசி என்பட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கணும்.
அது மட்டும் இல்லாம இது பொதுமக்களுடைய சேவையில நிறைய ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் துலா லக்னம் துலா ராசியா கண்டிப்பா சொல்லலாம். ஏன்னா காலபுருஷனுக்கு அது ஏழாவது ராசியா வர்றதுனால பொதுஜன தொடர்புல ரொம்ப ஆர்வம் எடுத்துப்பாங்க. டக்குன்னு போயிட்டு ஒருத்தர் உதவி பண்ற குணம், மனப்பக்குவம் எல்லாமே துலா ராசிட்ட கண்டிப்பா இருக்கும். எப்போதுமே இவங்கள்ட்ட நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க துலா ராசிக்காரர் சொல்லலாம் கண்டிப்பா. அது அது இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் துலா ராசி. ஏன்னா இது சர ராசி, வேகமாக இயங்கக்கூடிய ராசியை துலா ராசி சொல்றாங்க. அப்ப எந்த வேலை கொடுத்தாலும் பாருங்க, அதை ஃபாஸ்டா போய் இயங்கக்கூடிய கெப்பாசிட்டி துலா ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்குது. அப்படிப்பட்ட துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், எது மாதிரியான ஒரு யோகம் உங்களுக்கு வரும், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். ஏன்னா ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. அழகை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. உல்லாச பயணத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாமே சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருந்தாதான் மனைவி நல்லா இருக்கும். ஆண்களுக்கு மட்டும், பெண்களுக்கு செவ்வாய், ஆண்களுக்கு மனைவி சுக்கிர பகவான். நம்முடைய களத்திர சுகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். எல்லா ஜாதகத்தையும் சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். ஒருத்தருக்கு யோகம் வருதுன்னா பாருங்க, திடீர்னு யோகம் வந்துகிட்டே இருக்கும். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு சுக்கிர புத்தியோ ஏதாச்சும் ஒரு விஷயம் வரும். அப்ப திடீர்னு ஜாதகம் எடுத்து பார்ப்பாரு. அப்ப சொல்லுவாங்க, உங்களுக்கு சுக்கிர புத்தி நடக்குது, இந்த காலம் மட்டும் எப்படி இருக்குது, கொஞ்சம் யோகம். வேணா திடீர் யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். நிறைய பேர் பாருங்களேன், சுக்கிர புத்தி வச்சா ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. நிறைய பேர் அந்த புத்தி வந்துட்டு ஜாதகம் எடுத்து பரட்டி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆஹா, இது யோகம் வருமா? ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, தற்போதைய நிலைமையை சுகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஏன்னா இது முக்கியமான கிரகம். இந்த கிரகம் எல்லாமே எதுவுமே இயங்காது. நம்ம மனிதனுக்கு அடிப்படையில எல்லா விஷயம் சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். நம்முடைய குழந்தைகளுக்கு அணுக்களுக்குள்ள கிரகம் எதுங்க? நம்முடைய விந்த அணுக்களுக்குள்ள கிரகம் சுக்கிர பகவான் தான். அதான் சுக்கிரன்னு சொல்லுவாங்க. இது நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு என்ன மாதிரி யோகம் இருக்குது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான் கொடுக்குறேன். ஜாதக தசாபதியை பார்த்துட்டு பலனுங்க சூப்பரா இருக்கும். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்கே சஞ்சாரம் செய்யணும், அதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு பார்க்கும்போது உங்க ராசிலிருந்து ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க மீன ராசியில. ஏழாம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனும் சுக்கிர பகவான் குரு பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் எட்டாம் பாவத்துல ஆட்சி பலத்துல இருக்காரு. சுக்கிரன் சேர்ந்து ஆட்சி பலத்துல எட்டாம் பாவத்துல சஞ்சாரம் செய்றாங்க. அப்ப ராசி அதிபதி பாருங்க, உங்க சொந்த வீட்டுக்கு வந்துட்டாரு. ரிஷப ராசியில அவர் ஆட்சி பலத்துல இருக்காரு. அப்ப இந்த மாசம் ஃபுல்லா பாருங்க, இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு வசந்த காலமா மாறும்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி எடுத்தோம்னா துளாராசிக்கு நம்ம பலன் சொல்ல பார்த்தோம்னா சரியான ஒரு அனுகூலம் இங்கே கிடையாது துளாராசிக்கெல்லாம். ஏன் கிடையாதுன்னா ராசி அதிபதியான யாருன்னா சுக்கிர பகவான் வந்து ஏழாம் பாவத்துல இருந்தாரு. இதுக்கு முன்னாடி குரு வந்து உங்களுக்கு ஏழாம் பாவத்துல இருந்து உங்களை பார்த்துக்கிட்டே இருந்தார். ஏன்னா அவருக்கு மூணுக்கும் ஆறு கூடிய பார்க்கும்போது அங்கே சரியான ஒரு பலனை கொடுக்கவே கிடையாது. நிறைய பேருக்கு பாருங்க, இப்ப குரு பயிற்சியானதான் கொஞ்சம் ஒரு ஒரு சில பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை துளாராசி கொடுத்துருக்கு. என்னை பொறுத்த துளாராசிக்கு குரு பயிற்சி பாதிப்பு கொடுக்காது. ஜாதகத்துல குரு நல்லா இருந்துட்டா கண்டிப்பா பாதிப்பே கிடையாது. யார் ஜாதகத்துல குரு பலவீனமோ அவங்களுக்கு மட்டும்தான் பாதிப்பு. ஏன்னா ஒரு சில பேருக்கு நல்லதா கண்டிப்பா கொடுக்கும் துளாராசிக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு பாருங்க, வேலையிலையும் உத்தியோகத்திலையும் ஒரு கலகங்கள், ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்சாங்க. யாருன்னா துளாராசிக்காரங்க தான். வேலை ஒரு வருஷமா கிடைக்கல. நிறைய கேஸ் நான் பாக்குறேன். வேலை ஒரு வருஷமா கிடைக்கல, வேலை பறி போயிருச்சு, ஒரு சில தடைகளை பார்த்துட்டாங்க. தாய் மாமா உறவுல பிரச்சனை இருக்குது, தல்ல அண்ணன் தம்பி உறவுல பிரச்சனை இருக்கு, ஏதோ டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்குது, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை இருக்குது, ஏதோ இடத்துல பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு வழக்கு பிரச்சனையை நான் தொடர்ந்துகிட்டே இருக்கிறேங்க அப்படின்னு சொன்னவங்க பல பேர். ஜாதக ரீதியில நான் நிறைய ஜாதகம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். இது மாதிரி அமைப்புலாம் நிறைய பேருக்கு துளாராசிக்கு நடந்துச்சு. இதுக்கு முன்னாடி குருவுடைய பார்வை படுறதுனால யார் ஜாதகத்துல குரு யோகமாலேயே நான் சொன்ன விஷயம்னா பாருங்க, படிப்பு கல்வியும் சரி, இல்ல வேலை உத்தியோகம் சரி, தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் சரி, ரெண்டுமே ஒரு மந்தமான தன்மையை தள்ளப்பட்டது யாருன்னா துளாராசிக்காரர்கள் தான். இதுக்கு முன்னாடி நான் சொல்றது இதெல்லாம் இருந்துச்சு. இப்ப என்னை பொறுத்தவரையும் பாருங்க, இந்த குரு பகவான் பயிற்சியானது பார்த்தீங்களா, அப்ப நிறைய பேருக்கு ஒரு கெட்ட விஷயம் எல்லாம் போய் மறைஞ்சிரும். மூணு ஆறு கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் சொல்லுவாங்க. மூணு ஆறு மறைவு ஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த கிரகம் போய் எட்டாம் பாதத்துல போய் குரு போகும்போது அங்க மறைஞ்சிருதுன்னு காட்டுது. அப்ப நிறைய பேருக்கு நல்ல பலன் இருக்கு. இந்த சுக்கிர பயிற்சியும் பாருங்க, இந்த குரு பயிற்சியும் பாருங்க, நல்ல பலன் இருக்கு. ஆனா சுக்கிரன் குரு இணைவு இருந்தது. அடுத்து பதினோராம் வீட்டு அதிபதி சூரியனும் சேர்ந்து அங்க இணைஞ்சிருக்காரு. அடுத்து ஒன்பதாம் வீடு பாக்கியாதையும் சேர்ந்து முப்பத்தி ஒண்ணாம் தேதி சேரப்போற யாரு, புதனும் சேரப்போறாரு. அப்ப நிறைய பேருக்கு மாற்றம். செவ்வாயும் ஆட்சி பலமாக போறாரு. எப்ப கரெக்டா ஒன்னாம் தேதியே கரெக்டா பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் ஒன்னாம் தேதியே செவ்வாய் ஆட்சி பலமாகி உங்க ராசியை பார்த்துருவாரு. அப்ப இது எல்லாமே பாருங்க, டைமிங் சூப்பரா இருக்கு பாருங்க. டைமிங் நல்லா இருக்குது, கிரக அமைப்பு நல்லா இருக்கு. ஒரு சுக்கிரன் ஆட்சி பலம். அப்ப நிறைய பேருக்கு ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணக்கூடிய நேரம் வருது இல்ல, ஏதோ ஒரு இடத்த நீங்க மாத்த போறீங்க, இது கன்ஃபார்மா தெரியுது. துலா ராசிக்காரங்க ஒரு இடத்த சேஞ்ச் பண்ண போறாங்க. அது எதெல்லாம் எடுத்துக்கலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் பலனு. ஒரு விரைய செலவு இருக்குது, ஒரு இடமாற்றம் இருக்குது, ஒரு பயணங்கள் இருக்குது. இந்த சுக்கிர பயிற்சி இதை கொடுக்கும், கண்டிப்பா கொடுக்கும். இதெல்லாம் கண்டிப்பா நிறைய பேருக்கு இருக்குது துலா ராசிக்காரங்க. வெளிநாடு போகலாமா? இப்ப ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க, வெளிநாடு கிளம்புங்க, சூப்பரா இருக்கும். இப்ப வெளிநாட்டு யோகம் நல்ல ஒரு யோகம் இருக்கு. வெளியில போய் படிக்க போலாமா? தாராளமா போங்க. இது ரெண்டுமே சூப்பர் இருக்கு. வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை மாத்துறவங்க மாத்தலாமா மாத்தணுமா? தைரியமா மாத்துங்க. நல்ல வேலையா சூப்பர் வேலையா அமையும். எதிர்பார்க்காத விட டாப்பான வேலையா அமையும். இப்ப கண்டிப்பா அமையும், வந்துரும். ஏன் அமையுது? ஏன் அந்த வார்த்தையை நம்ம சொல்றோம்? என்ன காரணம்? ரீசன் கண்டுபிடிக்கணும்ல. நல்லா பாருங்க. வேலை உத்தியோகத்துக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான் தான். குரு பகவான் தான் வேலை உத்தியோகத்துக்கு அதிபதி. அவர் தான் உங்க ராசி அதிபதியோட சேர்ந்துட்டாரு. அப்ப வேலை உத்தியோகம் இடம் மாத்தீங்கன்னா மாத்த மாட்டேன். யாரு கூட தான் எட்டுக்கு போறாரு. மாத்தலாமா மாத்தக்கூடாதா? தைரியமா மாத்தலாம். அப்ப வேலை மாற்றம் ஆல்ரெடி மாறி இருப்பீங்க, இல்லாம மாற போறீங்க. அது வெளிநாட்டுல சரி, வெளியூரா சரி, இங்கே இங்கே பக்கத்துலயும் சரி, கண்டிப்பா மாறுவாங்க. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, தொழில் பாருங்க சூப்பரா இருக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு டாப்ல கொண்டு போகும். தொழில் ரீதியா சொல்றேன், தடைகள் கிடையாது. தடை தாமதம் தொழில யாருக்குமே கிடையவே கிடையாது. சூப்பரா வரும். தொழிற்ஸ்தானாதிபதி சனி பகவான் குருவுடைய சாரத்துல, அந்த குருவும் சுக்கிரன் இணைஞ்சுங்கிற ஆட்சி பலத்துல, அப்ப தொழில் எப்படி இருக்கும்? சூப்பரா கொண்டு போயிருவார். பத்தாம் வீட்டு அதிபதி உங்கள் லாபஸ்தான அதிபதியும் சேர்ந்து கூடிய சுக்கிரன் கூட சேர்ந்து உட்காந்துருக்கு. அப்ப தொழில லாபங்கள் நிறைய பேர் வெளிநாடு வெளியூர்ல போய் தொழில் பண்றாப்புல வரும். ஸோ நல்ல இடம் மாற்றம் வரும். வெளியில போய் தொழில் பண்றாப்புல, வெளியூர்ல போய் தொழில் பண்றாப்புல ஏதாச்சும் ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்குது. எல்லாமே துளாராசிக்கு சூப்பரா இருக்கும். ஏன்னா இரும்பு தொழில், கம்ப்யூட்டர், கலை சம்மந்தப்பட்ட ஷேர் மார்க்கெட்டு எல்லாமே சூப்பரா இருக்கும் துளாராசிக்கு. எல்லாமே பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு உண்டு தொழில் ரீதியா சொல்றேன். அடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு நான் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இதை மாற்ற போறேன் பண்ண போனா கண்டிப்பா மாத்தி தான் ஆகணும். ஏன் மாத்தணும்? எட்டாம் வீட்டு விசாரத்துல சனி பகவான் அவர் தானே வீடு இடத்தை யார் காட்டுவா உங்களுக்கு? சனி பகவான் தான் காட்டுவார். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் யாரு? குருவோட சாரம். அந்த குரு எங்க இருக்காரு? எட்டாம் இடத்துல போயிருக்காரா? யாரோட சேர்ந்திருக்காரு? உங்களுடைய ராசி கூட சேர்ந்திருக்காரா? அப்ப இடத்த மாத்தீங்களா, வீடை கட்டிங்களா, இடம் வாங்குவீங்களா? ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா? கண்டிப்பா நடக்கும். ஆல்ரெடி பண்ணிருப்பீங்க, இனிமே பண்ண போறீங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிடும். காதல் திருமணம் நான் ஃபர்ஸ்டே சொல்லேன், திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் வந்துட்டாருன்னா திருமணம் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி பிரச்சனையே இல்லை, பயப்படாதீங்க. நிறைய பேர் கோர்ட்டு கேஸ் வழக்குல பாத்தீங்களே, அந்த வழக்கெல்லாம் போயிருக்காது, தவிடுபடி ஆயிரும். மனைவியை புரிஞ்சுட்டு கணவனை புரிஞ்சு நம்ம வாழக்கூடிய நேரம் வருது. ரெண்டாவது திருமணம் சரி, முதல் திருமணம் சரி, ரெண்டுமே சூப்பரா இருக்கும். இனிமே வரன் பார்க்கணும், நம்ம வரன் அமையும். நிறைய பேருக்கு சுக்கிர பேச்சா திருமணம் முடிச்சிடும், குழந்தை பையன் கிடைச்சிரும். பூர்வீக சொத்து பூர்வீக எப்படிப்பட்ட வழக்கு கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் சரி, ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் வருது துளாராசிக்காரர்களுக்கு. ஏன்னா துளாராசியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. ஏன் ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு இருக்குங்க. இப்ப தைரியமா எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் லாட்ரி யோகத்தை தைரியம் முயற்சி பண்ணுங்க, சூப்பரா கிடைக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணி பாருங்க, நல்ல வெற்றி வருது, கண்டிப்பா உண்டு. இதெல்லாம் கிடைக்குது உங்களுக்கு. வெளிநாடு மூலமாக வெளியூர் மூலமாக லாட்ரி யோகம் இருக்குது. நல்ல ஒரு அனுகூலங்கள் உங்களுக்கு உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் திடீர்னு அரசாங்க வேலை கிடைக்கும் போது அரசு மூலம் நிறைய ஒரு அனுகூலம் வரப்போது. என்ன எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, நீங்க படிப்பு கல்வி டாப்பாக கொண்டு போவார். தடைகள் இல்லை. கல்வி, அரசாங்க வேலை, அரசியல் சூப்பரா இருக்கு. கமிஷன் தொழில், இரும்பு தொழில், ஷேர் மார்க்கெட்டிங், நெருப்பு சம்பந்த தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கு. பெண்கள் எல்லா விஷயத்திலும் சாதிப்பாங்க இந்த காலகட்டம். இது எல்லாமே துளாராசியை அழகா கொடுக்குறாரு. கட்டிடத்துறை, கட்டிடத்துறை, மெக்கானிக்கல் எல்லாமே நல்லா இருக்கும். மருத்துவம்னா சூப்பரா இருக்கும். இப்ப நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றி பாதை. இப்ப நம்ம நட்சத்திரம் பலன் பார்ப்போம். அவருடைய முதல் நட்சத்திரம் சித்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் கோபம் இருக்கும். கோபம்னா நல்லா குணம் இருக்கும், நல்லா அறிவான சிந்தனை இருக்கும், அனுசரிச்சு போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க, எல்லாமே நல்ல ஒரு குணம் இருக்கும். இனிமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா கொடுக்குறாரு. சித்திரையில பிறந்தவங்க குடும்பம், ஃபேமிலி எல்லாமே உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே நல்லா இருக்கும். திருமண பேச்சு பேசிடுவாங்க நிறைய பேருக்கு. வேலை கிடைக்கலாம், வேலை கிடைச்சிரும். வேலை இடமாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே இருக்குது. காக்கி யூனிஃபார்ம், மருத்துவ வேலை, யூனிஃபார்ம் விட்டு வேலை பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி அவங்கள்ட்ட இருக்குங்க. நெருப்பு, இரும்பு சம்மந்தம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு, வெளியூர் யோகம் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? எல்லாமே வெற்றி பாதையா வருது சித்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து சுவாதியில பிறந்தவங்க ஒரு தன்மையான குணம் இருக்கும். சுவாதியில பிறந்தவங்க ஒரு தன்மையான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே இவங்ககிட்ட இருக்கு சுவாதியில பிறந்தவங்களுக்கு. சுவாதியில பிறந்தவங்களுக்கு டைம் சூப்பரா இருக்கும். இனிமே புதன் நீசமான புதனோட கால்கள் ராகு போனதான் இங்க பிரச்சனை இருக்கு. மருத்துவ செலவு நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க உடல் ரீதியாக. எதிரி, பகை, போட்டி, போராட்டம், கலகம், பிரச்சனை, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை எல்லாமே பார்த்தாங்க. சுவாதியில பிறந்தவங்க இனிமே பார்க்க மாட்டாங்க. நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறாங்க. ஒரு இடமாற்றம் வரப்போகுது. வேலை உத்தியம் நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், ஒரு அனுகூலமா இருக்கும். மெயினா அதாவது chemical field, mechanical, electrical, electronics சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அப்ப இந்த வேலை எல்லாமே சூழ அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு, வெளியூர் வாழ்க்கை, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இல்லாமல் இருக்கும். திருமணத்தில் எதுவுமே தடைகள் இல்லை. திருமண பேச்சு பேசுவாங்க. தாமதமாக அனுகூலக்கும் அனுகூலமாக அமையிறது வாய்ப்பு இருக்கு. தொழிலில் ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்தில் மாற்றங்கள் எல்லாமே வெற்றி பக்கம் உங்க பக்கம் தேடி வருது. யாரு? அதாவது சுவாதீனத்தில் பிறந்தவங்க. அடுத்து சுவாதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம் இருக்கும். இதுலையுமே அனுசரிச்சு போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் நிறைய இருக்கும் உங்கள்கிட்ட. இனிமே எதிர்காலம் இனிமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஒரு இடமாற்றம் வருது, இனிமே திடீர் யோகம் உங்களுக்கு வருது. லாட்ரி யோகம், திடீர் யோகம், திடீர் முயற்சி, திடீர் வெற்றி எல்லாமே உங்க பக்கம் தேடி வருது. வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கு. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், தகவல் தொடர்பு, எழுத்து கடிதம், தாய் மாமா உறவுகள், வேலை உத்தியோகத்துல வெற்றிகள் எல்லாமே உங்க பக்கம் அனுகூலமா அமைச்சு கொடுக்கிறார். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையை பார்க்குறீங்க. அதாவது விசாகத்தை பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு வாழ்க்கை, ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. இந்த டைம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி துளாராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.